வீடு ஃபுல்லாக முடியாக கொட்டி கிடக்குதா? பாத்ரூமில் குளித்த பிறகு முடி கொட்டுதா? இந்த மாதிரி உங்களோட முடி கொத்து கொத்தாக கொட்டுதா? அதை ஒரே வாரத்தில் ஸ்டாப் பண்ணி உங்கள் முடியை நல்லா நீளமாக அடர்த்தியாக கருகருன்னு மாற்ற இந்த பொருள் போதுங்க. அது என்னென்னு வீடியோவில் பார்க்கலாம். முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் நம்ம வீட்டில் இருக்க பொருள் வச்சு ரொம்ப சுலபமாக இந்த பிரச்சனையை சரி பண்ணலாம். உங்களுக்கு முடி கொட்டுதல் பிரச்சனை இருக்குது, முடி ஒரு வளர்ச்சிக்கு மேலே வளராமல் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சா, முடி மெல்லிசா குச்சி போல் இருக்குதா, உங்கள் முடி நல்லா நீளமாக அடர்த்தியாக தடிமனாக வளர்கிறதுக்கும் முடி நல்லா வேர்லேருந்து வலுவாக இருக்கிறதுக்கும் இந்த அதிசய பொருள் போதுங்க. இதை தேடி நம்ம எங்கேயும் அலைய வேண்டாம். உங்கள் வீட்டு கிச்சனுக்குள்ளே போனாலே போதும், ரொம்ப சுலபமாக இதை சரி பண்ணலாம். நம்ம கிச்சனில் இருக்கக்கூடிய இந்த பொருள் என்னென்னு பார்க்கலாம். நான் இப்போ எடுத்திருக்கிறது ulundhu, உளுத்தம் பருப்புன்னு சொல்லுவாங்க. இந்த உளுந்த பருப்பில் முடி வளர்ச்சிக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஃபேட்டி ஆசிட்ஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் நம்ம முடியை நல்லாவே அடர்த்தியாக்கும், முடியை நல்லா வேர்லேருந்து வலுவாக்கும், நம்ம ஸ்கால்ப்புக்கு தேவையான பிளட் சர்க்குலேஷனை அதிகப்படுத்துங்க. இதனால முடி வளர்ச்சி அதிகரிக்கும், முடியோட அடர்த்தி டென்சிட்டியும் நமக்கு டபுள் மடங்கு ஆகுங்க. ulundhu பருப்பை நான் சொல்கிற இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் இது கூட அடுத்து சேர்க்க போகிறது பாசி பயிறு, பச்சை பயிறுன்னு கூட சொல்லுவாங்க. இந்த பயிறு நம்ம முடியை நல்லா ஷைனாக பளபளன்னு மினுமினுன்னு ஆக்குங்க. இந்த பயிறு நம்ம முடியோட வளர்ச்சிக்கும் முடி உதிராமல் இருக்கிறதுக்கும் இந்த பயிறு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இதுவரையும் சொன்ன இந்த விஷயம்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இப்போ நான் அடுத்து சேர்க்க போகிறது அரிசிங்க. உங்ககிட்ட என்ன அரிசி இருக்குதோ எது இருந்தாலும் பயன்படுத்தலாம். அரிசியை இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்க. நிறைய பேருக்கு முடியோட எண்டில் ஸ்பிளிட்டன்ஸ் இருக்குங்க. அந்த மாதிரி முடி உடையாமல் இருக்கிறதுக்கும் முடி உதிராமல் இருக்கிறதுக்கும் முடி வேர்லேருந்து நல்லா ஸ்ட்ராங் ஆகிறதுக்கும் இந்த அரிசி ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அடுத்து நம்ம கிச்சனில் இருக்கிற வெந்தயம் தாங்க. வெந்தயம் பற்றி சொல்ல தேவையே இல்லை. வெந்தயம் நம்ம முடி வளர்ச்சிக்கும் முடி நல்லா அடர்த்தியாக இருக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். வெந்தயம் உடல் சூட்டை குறைக்குங்க. இதனால முடி உதிர்வுங்கிறது இருக்கவே இருக்காது. அடுத்து நான் எடுத்திருக்கிறது ஃப்ளாக்ஸீட், அதாவது ஆளி விதைன்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு கடைகளில் சூப்பர் மார்க்கெட்டில் ரொம்ப சாதாரணமாக கிடைக்கக்கூடிய பொருள் தாங்க. இது முடியை நல்லா பளபளன்னு மினுமினுன்னு ஆக்குங்க. முடி ட்ரை ஆகாமல் சிக்கு இல்லாமல் எப்பயும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு ஃப்ளாக்ஸீட் ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் ஒரு 3 டம்ளர் அளவுக்கு குடிக்கிற தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தண்ணியில் நான் இப்போ சொல்கிற அளவுகளில் இந்த பொருட்களை ஒன்று ஒன்றா போட போகிறேன். முதல்ல நான் சேர்க்குறது ulundhu. இது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது கூட பாசிப்பயிறு, அது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் நான் அடுத்து சேர்க்க போகிறது வெந்தயம். வெந்தயம் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தால் போதுங்க.
அதே போல் அரிசியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆளி விதை, அதாவது ஃப்ளாக்ஸீடும் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இந்த தண்ணியை நம்ம சூடு பண்ணணுங்க. இந்த மெத்தட் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரே வாரத்தில் உங்களுக்கு சூப்பரான சேஞ்ச் தெரிய ஸ்டார்ட் ஆகும். அந்தளவு இது ரொம்ப எஃபெக்டிவாக வேலை செய்யும். இது கூட நம்ம இன்னும் 2 முக்கியமான பொருள் சேர்க்கணும். அதில் ஒன்று தான் கருவேப்பிலை இலைகள். கருவேப்பிலையை நம்ம இது போல் பயன்படுத்தும் போது இளநரைங்கிறது இருக்காதுங்க. உங்களுக்கு இளநரை பிரச்சனை இருந்தாலும் தொடர்ந்து யூஸ் பண்ணுங்கள். முடி சீக்கிரம் கருப்பாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கூட 4-5 போல் சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். கொத்து கொத்தாக முடி கொட்டினாலும் அதை இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஒரு சக்தியான பொருள்னா சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் பயன்படுத்தும் போது தலையில் பொடுகு தொல்லை இருக்காதுங்க. தலையில் அரிப்புலாம் இருக்காது, எந்த வித இன்ஃபெக்ஷனும் இருக்காது. நம்ம சேர்த்த இந்த 2 பொருட்களையும் நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இதை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த தண்ணியில் சேர்த்து கலந்துடுங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து இதிலிருந்து இந்த தண்ணியில் ஒரு பிசுபிசுப்பு தன்மை வரும். அது வரைக்கும் இதை கொதிக்க விடணுங்க. இந்த பிசுபிசுப்பு தன்மை வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த தண்ணியை நல்லா சூடாக இருக்கும்போதே நீங்கள் வேற ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். இதை வடிகட்டி பயன்படுத்தி இதோட தண்ணி தனியாக, அந்த பருப்பு வகைகள் தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம செய்ய போகிற இந்த மெத்தடுக்கு ரெண்டையுமே பயன்படுத்த போகிறோங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நான் சொல்கிறது உங்களுக்கு சரியாக புரியும். நான் எடுத்த இந்த பொருட்களோட சூடு நல்லா குறைஞ்சி ஆறுன பிறகு பயன்படுத்துங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வேக வச்சு எடுத்த அந்த பருப்பு பயிறு வகைகள் எல்லாத்தையும் இந்த மாதிரி சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா திக்கான பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துடுங்க. நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கிற இந்த பேஸ்ட்டை நம்ம இது போல் பயன்படுத்தும் போது உங்கள் தலையில் முடி கொட்டுறது பிரச்சனை இருந்ததுன்னா இமீடியட்டாக ஸ்டாப் ஆகுங்க. இந்த பேஸ்ட்டை நீங்கள் வாரம் ஒரு முறை தலையில் அப்ளை பண்ணாலே போதும், அப்படி ஒரு மேஜிக்கான ரிசல்ட்டை கண் கூட பார்ப்பீங்க. இந்த பேஸ்ட்டை இன்னும் பவர்ஃபுல் ஆக்குறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய், இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய், ரெண்டு எண்ணெயை சேர்த்துருக்கேன். இந்த ரெண்டு எண்ணெயை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துடுங்க. இதை நீங்கள் பயன்படுத்தி ஹேர் மாஸ்க் தான் அப்ளை பண்ண போகிறோம். பொதுவாக ஹேர் மாஸ்க்கு, ஹேர் சீரம்லாம் அப்ளை பண்ண பிறகு ஷாம்பு வாஷ் பண்ணுவோம். ஆனால் இந்த பேஸ்ட் அப்ளை பண்ண பிறகு நீங்கள் ஷாம்புலாம் போட்டு அலசக்கூடாதுங்க. ஷாம்பு போடாமலே இதை நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணும்போது நுரைப்புத்தன்மை இருக்குங்க. நம்ம சேர்த்துருக்க ulundhu, பாசி பயிரெல்லாம் நல்லா நுரைப்புத்தன்மை தருங்க. தலையில் எண்ணெய் பசை இருந்தாலும் அதையும் போக வைக்கும். இதை நம்ம அப்படியே விடுறதுனால இது நம்ம முடிக்கு நல்லா வேர்லேருந்து வலுவையும் ஊட்டத்தையும் போஷாக்கையும் தருங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் முடி பார்க்குறதுக்கு நல்லா பளபளன்னு மினுமினுன்னு ஷைனாக பட்டு போல் இருக்குங்க. இந்த பேஸ்ட்டை முடியோட வேர்லேருந்து நுனி வரையும் அப்ளை பண்ணிக்கோங்க. அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் நல்லா ஊற வைங்க. உங்களுக்கு கோல்ட் ஆகிற பிரச்சனை இருக்குது, தலைலாம் வலிக்கும் அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு குளிக்க போகலாங்க. இதை நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வெறும் தண்ணியில் வாஷ் பண்ணால் போதும். சீயக்காயோ ஷாம்புவோ போட வேண்டாம். இப்போ நம்ம ரெண்டாவதாக ஒரு டிப் பார்க்கலாம். நம்ம இந்த பருப்பு வகையிலேருந்து அதோட சாறை மட்டும் தனியாக இது போல் எடுத்து வச்சுருக்கோம். இது நல்லா ஆறுன பிறகு ஜெல்லி போல் இருக்குங்க.
நல்லா திக்காக இந்த மாதிரி இருக்கும். இந்த லிக்விடை நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் பயன்படுத்தலாம். இதை நீங்கள் ரெண்டு மெத்தடில் யூஸ் பண்ண போகிறீங்க. அதை செய்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் இந்த லிக்விடை ஊற்றி வச்சு இந்த லிக்விடை ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணணும். எப்போ நீங்கள் இதை பயன்படுத்த போகிறீங்களோ அதுக்கு முன்னாடி வெளியில் எடுத்து வச்சு கூலிங் போனதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். இது நம்ம ரெண்டு விதமாக யூஸ் பண்ண போகிறோம். அது என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் நான் சொன்ன இந்த ஐடியாக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். இப்போ நான் இந்த லிக்விட்லேருந்து கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். இது நீங்கள் தலையில் எண்ணெய் தேய்க்கிற மாதிரி ஒரு ஹேர் சீரமாக அப்ளை பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இந்த மாதிரி நீங்கள் தலைக்கு போடுற ஷாம்புவோ சீயக்காயோ இதில் கலந்து நல்லா தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் ஊற வச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். முடி வறண்டு போகாமல், முடி உடையாமல், சிக்கு இல்லாமல், முடி உதிர்வு இல்லாமல் இருக்கும். வாரம் ஒரு முறை இந்த ஹேர் மாஸ்க் அப்ளை பண்ணுங்க. வாரத்துக்கு 2லேருந்து 3 முறை இதை ஹேர் சீரமாவோ இல்லை ஷாம்புவாவோ யூஸ் பண்ணலாம். தொடர்ந்து செய்யும்போது உங்கள் முடி வளர்ச்சிங்கிறது அதிகரிக்குங்க. மெலிசான முடி நல்லா நீண்டு தடிமனாக மாறுறதுக்கும், முடி நல்லா பளபளன்னு மினு மினுன்னு பார்க்க ஷைனாக இருக்கிறதுக்கும் கண்டிப்பாக இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நிறையா பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.